எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான பதவி உயர்வு மற்றும் பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு எமிஸ் வலைதளம் வழியாக எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்கும் முன் உங்களுடைய பள்ளி எமிஸ் வலைதளத்தில் ஸ்டாஃப் ப்ரொஃபைலில் உள்ள அனைத்து விவரங்களையும் சரிபார்க்க வேண்டும். அதில் தவறுகள் இருந்தால் திருத்தம் செய்துவிட்டு கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்கவும். ஏனெனில் ஸ்டாஃப் ப்ரொஃபைலில் உள்ள விவரங்களின் அடிப்படையில்தான் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்க முடியும். நண்பர்களே, ஸ்டாஃப் ப்ரொஃபைலில் எவ்வாறு விவரங்களை சரிபார்ப்பது அல்லது திருத்தம் மேற்கொள்வது என்பதை பற்றிய வீடியோ நம்ம சேனல்ல போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்கிறேன். அதை பார்த்து உங்களுடைய ஸ்டாஃப் ப்ரொஃபைலை சரிபார்த்துக் கொள்ளுங்கள்.
நண்பர்களே, பொது மாறுதல் மற்றும் பதவியுயர்வு கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்க தேவையானவை. முதலாவதாக டிடிஓ கோடு. இந்த டிடிஓ கோடானது உங்களுடைய அலுவலகத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய அலுவலகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஇஓக்கள் இருந்தாங்க அப்படின்னா ஒவ்வொரு பிஇஓக்கும் தனித்தனியான டிடிஓ கோடு இருக்கும். அதனால் உங்களுக்குரிய டிடிஓ கோடை சரியாக அலுவலகத்தின் வாயிலாக கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த டிடிஓ கோடானது ஒன்லி நம்பர்ஸாக மட்டும்தான் இருக்கும். பழைய டிடிஓ கோடு அப்படின்னா ஆல்ஃபபெட் மற்றும் நம்பர்ஸ் ரெண்டும் சேர்ந்ததாக இருக்கும். ஆனால் தற்போது களஞ்சியம் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்ல புதிய டிடிஓ கோடு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த டிடிஓ கோடு ஒன்லி நம்பர்ஸாக மட்டும் இருக்கும். அந்த புதிய டிடிஓ கோடை அலுவலகத்தின் வாயிலாக பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்து இரண்டாவதாக, ஏதேனும் முன்னுரிமை இருந்தால் அதற்கான ஆவணத்தை பிடிஎஃப், ஃபோட்டோ அல்லது பிஎன்ஜி இவற்றில் ஏதாவது ஒன்றை ஃபைல் சைஸ் பத்து எம்பி இருப்பது போல் மாற்றி உங்களுடைய ஃபோன் அல்லது லேப்டாப்பில் சேவ் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
நண்பர்களே, உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்ல கூகுள் குரோமை ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல சர்ச் பாக்ஸ்ல எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. அதுல emis dot T N schools dot gov dot in அப்படின்ற லிங்க் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணி ஓபன் பண்ணுங்க. அடுத்து இந்த பேஜ்ல யூசர் நேம் அப்படின்னு இருக்கும். அது கீழே உங்களுக்குரிய எயிட் டிஜிட் ஸ்டாஃப் ஐடி நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய ஃபோன் நம்பர்ல ஃபர்ஸ்ட் ஃபோர் டிஜிட் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம் இதை டைப் பண்ணிட்டு லாகின் கொடுங்க. நீங்க மொபைல்ல ஓபன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மேல ரைட் சைடு த்ரீ லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு டிபிடி, அட்மின், ஆக்டிவிட்டி இது போன்று உங்களுக்கு வரும். அதுல அட்மின் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதுல transfer application ஃபார்ம் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே transfer application ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓபன் பண்ணுங்க. அடுத்து இந்த பேஜ்ல உங்களுக்கு transfer application அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கலந்தாய்வு, தாங்கள் கலந்து கொள்ள இருக்கும் கலந்தாய்வுகளை தெரிவு செய்யவும் அப்படின்னு இருக்கு. அதை தெரிவு செய்வதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே S G T counselling two thousand twenty four within block, within state, within education district, within district அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல நீங்க எந்த கலந்தாய்வுக்கு கலந்துக்கிறீங்களோ அதை நீங்க செலக்ட் பண்ணணும். உதாரணமாக இப்ப நான் S G T counselling two thousand twenty four within district அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் மேல இங்க இன்ட்டு மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட கலந்தாய்வுக்கு கலந்துக்கணும் அப்படின்னா மறுபடியும் அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டு நீங்க எத்தனை கவுன்சிலிங்க்கு நீங்க கலந்துக்கிறீங்களோ அதற்கு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்ன கட்டத்தை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இது போல கிளிக் பண்ணீங்கன்னா இது போல செலக்ட் ஆகிடும். இது போல நீங்க அனைத்து கவுன்சிலிங்க்குமே நீங்க கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு மறுபடியும் இந்த இன்ட் மார்க்கை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க சில கவுன்சிலிங்க்கு நீங்க கலந்துக்கல அப்படின்னா மறுபடியும் அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டு நீங்க எந்த கவுன்சிலிங்க்கு நீங்க கலந்துக்கலையோ அதற்கு அந்த டிக் மார்க் போயிட்டு அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து நீங்க டெலிட் பண்ணிக்கோங்க. அதற்கு அந்த டிக் மார்க் மேல வச்சுட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல கிளிக் பண்ணீங்கன்னா அது வந்து டெலிட் ஆயிடும். நீங்க செலெக்ஷன் பண்ணது ப்ளூ கலர்ல உங்களுக்கு காண்பிக்கப்படும். நீங்க இது போல உங்களுடைய கலந்தாய்வை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் மேல இன்ட் மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆசிரியர் நியமனம் பெற்ற பயிற்று மொழி வகை. இப்ப இதை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஜெனரல் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அப்படின்னு இருக்கும். Urdu minority teachers, Kannada minority teachers, இது போல உங்களுக்கு லாங்குவேஜஸ் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல தேவையானதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்ப நான் ஜெனரல் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஆசிரியரின் அடையாள எண் எமிஸ் ஐடி நம்பர் கீழே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது ஆசிரியரின் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து பாலினம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து கைபேசி எண், உங்களுடைய கைபேசி எண் இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது தற்போது வகிக்கும் பதவியின் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். எந்த பாடம் எடுப்பதற்காக நியமிக்கப்பட்டவர் அப்படின்றது கீழே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து உங்களுடைய பிறந்த நாள் கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்தது தற்போது பணிபுரியும் பள்ளியின் யூடைஸ் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்தது ஆசிரியராக முதன் முதலாக பணியில் சேர்ந்த நாள் கீழே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும்.
தற்போது பணிபுரியும் பள்ளியின் முகவரி, மாவட்டம், அஞ்சல் எண் மற்றும் பள்ளியின் நிர்வாகம் இதெல்லாம் உங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ இந்த விவரங்கள்லாம் உங்களுக்கு சரியா இருக்கா என்பதை உறுதி செஞ்சுக்கோங்க. இதுல ஏதேனும் தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க உங்களுடைய பள்ளி எமிஸ் வலைதளத்துல ஸ்டாஃப் ப்ரொஃபைல்ல தான் நீங்க சேஞ்ச் பண்ண முடியும். அடுத்து உங்களுக்குரிய ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸோட நம்பர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது டிடிஓ கோடு. இப்போ என்டர் டிடிஓ கோடு அப்படின்னு இருக்கும். இப்போ உங்களுக்குரிய டிடிஓ கோடை என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு டிடிஓ கோடு உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்களுடைய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு உங்களுக்குரிய டிடிஓ கோடை கேட்டுட்டு அந்த டிடிஓ கோடை இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய அலுவலகத்துல பிஓ ஒன்னு, பிஓ ரெண்டு, பிஓ மூணு இது போன்று பிஓக்கள் ஒன்றுக்கும் மேற்பட்டவர் இருந்தாங்க அப்படின்னா ஒவ்வொரு பிஓக்கும் தனித்தனியான டிடிஓ கோடு கொடுக்கப்பட்டிருக்கும். அதற்கு உங்களுக்குரிய டிடிஓ கோடு என்ன அப்படின்றத தெளிவாக கேட்டுக்கொண்டு அந்த டிடிஓ கோடை இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து தற்போதைய பதவியில் முதன் முதலில் நியமனம் செய்யப்பட்ட நாள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து ஆசிரியரின் முகவரி, இப்போ உங்களுடைய முகவரி இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது தற்போது பணிபுரியும் பள்ளியில் பணியேற்ற நாள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்ப இந்த தகவல்லாம் உங்களுக்கு சரியா இருக்கா என்பதை ஒரு முறை சரி பார்த்துக் கொள்ளுங்கள். இதுல ஏதேனும் தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பள்ளி எமிஸ் வலைதளத்துல ஸ்டாஃப் ப்ரொஃபைல்ல உங்களுடைய திருத்தங்களை மேற்கொண்டுக்கங்க. அடுத்து சிறப்பு முன்னுரிமை பணியின் போது இறந்த இராணுவ வீரரின் மனைவி அல்லது கணவர் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்ப இந்த முன்னுரிமையானது உங்களுக்கு அப்ளிகபிள் ஆச்சு அப்படின்னா ஆம் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இல்லை அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மாறுதல் முன்னுரிமை ஏதேனும் உள்ளதா அப்படின்னு உங்களுக்கு கேட்கப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு முன்னுரிமை இருந்துச்சு அப்படின்னா ஆம் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா இல்லை அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆம் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து மாறுதல் முன்னுரிமை அப்படின்னு இங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது கீழே பாத்தீங்கன்னா முன்னுரிமை கோரும் விவரங்கள் தவறு என கண்டறியப்பட்டால் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ உங்களுடைய முன்னுரிமையை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல முன்னுரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல உங்களுக்குரிய முன்னுரிமையை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மாறுதல் முன்னுரிமையை நீங்க தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் அரசு தனியார் மருத்துவரால் சிவில் சர்ஜன் வழங்கப்பட்ட மருத்துவ ஆவணம். இப்போ உங்களுடைய ஆவணத்தை இந்த இடத்துல உங்களுக்கு அப்லோட் பண்ணணும். அந்த ஆவணமானது பிடிஎஃப், ஜேபிஜே, பிஎன்ஜி ஃபைல்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கலாம். அந்த ஃபைல் சைஸ் வந்து பத்து எம்பிக்குள்ள இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ஃபைலை எவ்வாறு அப்லோட் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ உங்களுக்கு அந்த ஃபைல் நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்களோ அந்த ஃபைலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ டவுன்லோட்ஸ் இருந்துச்சுன்னா டவுன்லோட்ஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் டாக்குமெண்ட்ஸ் அல்லது டெக் டெஸ்க்டாப், இது போல் உங்களுடைய ஃபைல் எங்கே இருக்கோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே ஓப்பன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய ஃபைல் வந்து அப்லோட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய ஃபைலோட நேம் வந்து இங்கே உங்களுக்கு காட்டப்படும். இப்போ உங்களோட ஃபைலை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இங்கே பக்கத்தில் ஐ சிம்பிள் ஒன்று இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் அப்லோட் பண்ண அந்த ஃபைலானது உங்களுக்கு இங்கே தோன்றும். இதை நீங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்து முதன் முதலில் பணியில் சேர்ந்த பதவி. இப்போ இதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய போஸ்டிங்கை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்பள்ளிக்கு மாறுதல் பெற்ற வகை. இப்போ நீங்கள் ப்ரெசண்டாக ஒர்க் பண்ண ஸ்கூலுக்கு என்ன வகையில் டிரான்ஸ்ஃபர் ஆகி நீங்கள் வந்தீங்க, இல்லை நேரடி நியமனமா அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ விருப்ப மாறுதல், மனமொத்த மாறுதல், நேரடி நியமனம், பதவி உயர்வு, நிர்வாக மாறுதல், அலகு மாறுதல், பணி நிரவல், மலை சுழற்சி, இது போல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல உங்களுக்குரியதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்ப கீழே பாத்தீங்கன்னா குறிப்பு அப்படின்னு உங்களுக்கு ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது முழுவதும் நிரப்பப்பட்ட விண்ணப்பத்தை நகல் எடுத்து கையொப்பமிட்டு தங்கள் வட்டார கல்வி அலுவலரிடம் முதல் கட்ட ஒப்புதலுக்காக ஒப்படைக்க வேண்டும். வட்டார கல்வி அலுவலரின் எமிஸ் தளத்தின் வாயிலாக ஒப்புதல் அளிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி அவர்களின் எமிஸ் தளத்தை சென்றடையும். மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி அவர்களின் ஒப்புதலுக்கு பின் விண்ணப்பங்கள் கலந்தாய்வுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும்.
நண்பர்களே, இந்த விண்ணப்பத்திற்கு சப்மிட் கொடுத்தவுடன் இந்த விண்ணப்பத்தை இதே தளத்தில் பிரிண்ட் எடுக்கும் வசதி கொடுக்கப்படும். இந்த விண்ணப்பத்தை பிரிண்ட் செய்து முதற்கட்ட ஒப்புதலுக்காக உங்களுடைய பிஇஓ அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும். இந்த விண்ணப்பத்தை பிஇஓ அவர்கள் எமிஸ் வலைதளத்தில் ஒப்புதல் அளித்த பின்பு எலிமெண்டரி டிஇஓக்கு இந்த விண்ணப்பம் ஃபார்வர்ட் செய்யப்படும். பின்பு எலிமெண்டரி டிஇஓ இந்த விண்ணப்பத்திற்கு மீண்டும் எமிஸ் வலைதளத்தில் ஒப்புதல் அளித்த பின்புதான் இந்த விண்ணப்பம் கலந்தாய்வுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும்.
இப்போ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாள், இப்போ நீங்கள் என்னைக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அன்றைய தேதி உங்களுக்கு இங்கே காட்டப்படும். இப்போ எல்லா தகவலும் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக கிரீன் கலரில் சப்மிட் அப்படின்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன், அதாவது data once submitted cannot be changed, are you sure to submit. அதாவது நீங்கள் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு சேஞ்சும் கொடுக்க முடியாது அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இது எல்லாம் சரியா இருக்கும் பட்சத்தில் இப்போ எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஃபார்ம் சப்மிட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. நண்பர்களே, நீங்கள் விண்ணப்பித்த விண்ணப்பத்தின் நிலையை அறிந்து கொள்வதற்கு இதுல கலந்தாய்வு அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல நீங்க விண்ணப்பித்த கலந்தாய்வை தேர்ந்தெடுத்துக்கோங்க. பண்ணும்போது என்னென்ன விவரங்கள்லாம் கொடுத்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். அதெல்லாம் நீங்க ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ உங்களோட அப்ளிகேஷன் சப்மிட் ஆனதுக்கு அப்புறம் இங்க கீழே பாத்தீங்கன்னா அப்ரூவல் பெண்டிங் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இது போல இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஆனது சப்மிட் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு அர்த்தம். அடுத்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஆனது முதற்கட்ட அப்ரூவலுக்காக பிஇஓ அவர்கள்ட்ட போகும். பிஇஓ அவர்கள் அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் இரண்டாவது கட்டமாக எலிமெண்ட்ரி டிஇஓ போகும். எலிமெண்ட்ரி டிஇஓ வந்து உங்களுடைய அப்ளிகேஷனுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் இப்ப இதே பேஜை நீங்க ஓபன் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு அப்ரூவ்டு அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படும். இப்போ அப்ரூவ்டு ஆயிடுச்சு அப்படின்னா இப்ப ஸ்க்ரோல் பண்ணிட்டு மேல வாங்க. இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு பிரிண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு காட்டப்படும். அது எப்போ உங்களுக்கு காட்டப்படும் அப்படின்னா இப்ப கலந்தாய்வுல நீங்க எந்த கலந்தாய்வுக்கு நீங்க விண்ணப்பிச்சிருக்கீங்களோ அந்த கலந்தாய்வை தேர்ந்தெடுத்துட்டு இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளூ கலர்ல பிரிண்ட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அந்த பிரிண்டை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய விண்ணப்பத்தை நீங்க நகல் எடுத்துக்கொள்ளலாம். இது போல ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் நீங்க செலக்ட் பண்ணிட்டு பிரிண்டை கிளிக் பண்ணி அந்த விண்ணப்பத்தை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்ப அனைத்து விண்ணப்பத்தையும் நீங்க டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறம் அதை பிரிண்ட் பண்ணி அதுல நீங்க ஏதேனும் முன்னுரிமை இருந்துச்சு அப்படின்னா அந்த முன்னுரிமைக்கான சான்றிதழை வைத்துட்டு அந்த விண்ணப்பத்துல உங்களுடைய கையொப்பம் போட்டுட்டு உங்களுடைய அலுவலகத்துல அந்த விண்ணப்பங்களை சமர்ப்பித்திடுங்கள். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல கலந்தாய்வுக்குரிய விண்ணப்பத்தை எமிஸ் வழியாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.